உங்கள் அனுஜ் டைல்ஸின் ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல். தமிழகம் எங்கும் உங்கள் அனுஜ் டைல்ஸ் விற்பனையாளர்களை அணுகவும். அனுஜ் டைல்ஸ், ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
தந்தை பெரியார் அவர்கள் தான் சொல்வார், காகிதமும் ஆயுதமும் பூஜை செய்வதற்காக அல்ல, புரட்சி செய்வதற்காக என்று சொன்னது மட்டுமல்லாமல் தான் வாழ்ந்த காலம் முழுவதும் ஆயுதத்தை கையில் ஏந்தாமல் தன்னுடைய கொள்கையின் மூலம் புரட்சி செய்தவர். தன்னுடைய கொள்கையில் அடிப்படையான கொள்கையாக அவர் சொன்னது எல்லோருக்கும் கல்வி, அனைவருக்கும் கல்வி சென்றடைய வேண்டும் என்பதுதான். ஆக அதை இன்றைக்கு நாம் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொல்வார்கள், பொய்யும் பொறாமையும் நிறைந்திருக்கின்ற இந்த உலகத்தில் நான் நேர்மையாக நடைபோட வேண்டும் என்று சொன்னால் நமக்கு துணையாக வருவது கல்விதான், கல்வி அறிவு முக்கியம் என்று சொன்னார். சொன்னது மட்டுமல்ல, அறிவாலும் ஆற்றலாலும் ஆகாத காரியம் எதுவும் இல்லை, அறிவும் ஆற்றலும் ஒன்று சேர்ந்து உழைத்தால் வெற்றி நிச்சயம் என்று சொன்னார். ஆக அந்த வகையில் தான் இந்த சீர் சுமந்து கொண்டு வரும்போது அறிவாயுதமாக இருக்கின்ற புத்தகத்தை நானும் பிள்ளைகளோட ஆற்றலாக இருக்கின்ற விளையாட்டு பொருட்களை நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சரும் கையில் தாம்பாளத்தில் தாங்கி கொண்டு இன்றைக்கு எதிர்காலத்தை நோக்கி இன்றைக்கு சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ சமுதாயத்தை மேம்படுத்த வேண்டும் என்று இன்றைக்கு நாங்கள் சீரோடு சீராக நாங்களும் இங்கே நடந்து வந்திருக்கின்றோம். ஆக அந்த விதத்தில் அதையும் அந்த ஆற்றலையும் நாங்கள் போற்றுகின்ற வண்ணம்தான் ஒவ்வொரு மேடையும் ஏதோ ஒரு விதத்தில் விளையாட்டில் சாதிக்கின்ற பிள்ளைகளையும் நாங்கள் தொடர்ந்து நாங்கள் கௌரவப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, முத்தமிழர் அறிஞர் சொன்ன முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் சொன்னதான், கல்வி மட்டுமே சமத்துவம் மலர செய்யும் மிகப்பெரிய ஆயுதம் என்று சொன்னார். இன்றைக்கு அதையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொன்னார், படிக்காத மேதை ஒருவரை காட்டுகிறேன் என்று யாராவது சொன்னால் படித்த லட்சம் பேரை காட்டுவோம் என்று சொல்லுவோம் என்று சொல்லி இன்றைக்கு கல்வியையும் சுகாதாரத்தையும் தம்முடைய இரு கண்களாக வெறும் வார்த்தைகளால் மட்டுமல்ல, சட்டமன்ற வரலாற்றில் வரலாற்றிலே இல்லாத அளவிற்கு நாற்பத்தி நாலாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை நம்முடைய பள்ளி கல்வித்துறைக்கு மட்டும் ஒதுக்கீடு செய்திருக்கின்றார். இந்த நான்கு முறை நடந்த நிதிநிலை அறிக்கையில் ஏறத்தாழ ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் கோடியை ஒதுக்கீடு செய்தது என்பது எங்களுடைய பள்ளி கல்வித்துறை தான். நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் கூட சொன்னார், உனக்கு நாச்சு நாற்பத்தி நாலாயிரம் கோடி, எனக்கு வெறும் நானூற்றி நாற்பது கோடி தான் என்று சொன்னார். அதை நான் எப்படி பார்க்கிறேன் என்று சொன்னால், மகனே ஆனாலும் மாநிலத்துடைய வளர்ச்சிக்கு கல்விதான் முக்கியம், கல்விதான் சிறந்தது என்றுதான் எங்களுக்கு அவர் ஒதுக்கீடு செய்திருக்கிறாரோ என்றுதான் நினைக்க தூண்டுகின்றது. ஆக இப்படி நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயல்பாட்டிற்கும் எங்களுக்கு ஊக்கத்தை வழங்கக்கூடியது இருவர். ஒருவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், மற்றொருவர் நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் என்பதை நான் பெருமையோடு என்றைக்குமே நான் எடுத்து சொல்வேன். ஒன்றை மட்டும் இங்கே வருகை தந்திருக்கிற நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மாணவர்களுடைய நலனை காப்பதற்காக ஒரு முதலமைச்சர் பாடுபடுகிறார், அமைச்சர் பாடுபடுகிறார், எங்களுடைய பள்ளி கல்வித்துறையுடைய முதன்மை செயலாளர் பாடுபடுகிறார், இயக்குநர்கள், இணை இயக்குநர்கள், துணை இயக்குநர்கள், சிஇஓ, DO, PO, தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் என்று அனைவருமே இன்றைக்கு பாடுபடுகிறோம். எதற்காக? அந்த மாணவ செல்வன் நல்ல மேம்பட்டு வர வேண்டும், அறிவார்ந்த சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக இத்தனை பேரும் சேர்ந்து இன்றைக்கு ஒரு மாணவ செல்வங்களுக்காக நாம் இன்றைக்கு ஒவ்வொரு திட்டத்தையும் நாம் தீட்டிக் கொண்டிருக்கின்றோம். அதே விதத்தில் என்றைக்குமே நன்றி மறக்கக்கூடாது என்று நம்முடைய தலைவர்கள் அடிக்கடி சொல்வது போலதான் இன்றைக்கு வருகை தந்திருக்கின்ற நம்முடைய கொடையாளர்கள், ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு விதத்தில் இன்றைக்கு ஏன் தருமபுரியில் நான் பார்த்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் சேலம் மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற ஒருவர் பத்து ஏக்கர் நிலத்தை அங்கே வழங்கியிருக்கின்றார் தானமாக, கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டாம் வருடம். ஆனால் இன்றைக்கு அந்த இடத்தோட மதிப்பீடு நூறு கோடி ரூபாய். இப்படி தொடர்ந்து அன்று ஆரம்பித்ததிலிருந்து இன்றைக்கு ஆய் என்கின்ற பூரணம்மாள் வரைக்கும் இன்றைக்கு நன்கொடையாளர்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது இங்கே வருகை தந்திருக்கிற நன்கொடையாளர்கள் ஒவ்வொருவருக்கும் என்னை பொறுத்தவரைக்கும் பெருசாக இல்லை. நம்ம அதிகப்படியான நிலத்தை வழங்குவது, லட்ச லட்சமாக கொடுப்பது மட்டுமல்ல, ஒரு பள்ளிக்கூடத்துக்கு நீங்கள் ஒரு பென்சில் வாங்கி கொடுத்தா கூட எங்களை பொறுத்த வரைக்கும் அவர் எங்களுடைய நன்கொடையாளர்கள்தான் நாங்கள் பார்க்கின்றோம். அந்த அனைத்து நன்கொடையாளர்களுக்கும் என்னுடைய நன்றியை உங்களுடைய பாத மலர்களில் சமர்ப்பிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு சொல்வது என்பது, இந்த மாநாடு, இந்த மண்டல மாநாட்டையும் சேர்த்து தோராயமாக இதுவரைக்கும் நாங்கள் கணக்கில் எடுத்துக்கொண்டது, இன்னும் உதவி செய்து தன்னுடைய பெயரில் வெளிக்காட்டாமல் இருக்கக்கூடிய இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். தோராயமாக இது இதுவரைக்கும் வந்திருக்கின்ற அந்த கோடி என்பது ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடியை தாண்டி இருக்கின்றது. நம்முடைய நன்கொடையாளர்கள் வழங்கியிருக்கின்றது. ஆக அவர்கள் இன்னும் இரண்டு மாநில மாநாடுகள் நடத்த இருக்கின்றோம் நாங்கள். இருந்தாலும் இதுவரைக்கும் எங்களுக்கான இவ்வளோ பெரிய ஒரு தொகையை எங்களுக்கு நன்கொடையாளர்கள் வழங்கியிருக்கின்ற அனைத்து நன்கொடையாளர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்படி நம்முடைய அனைவரும் சேர்ந்து ஒரு அரசாங்கத்துடைய திட்டத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இது போன்ற நாம் நிகழ்ச்சியை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். வருகை தந்திருக்கின்ற பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய கூட்டு பொறுப்பு என்பது அந்த மாணவனுடைய திறமையை கண்டறிந்து அவனை அடுத்த கட்டத்திற்கு உயர்த்துவதற்கு எல்லா முயற்சியும் நாம் ஈடுபடுவோம். உங்களுக்கு உறுதுணையாக என்றைக்குமே எங்களுடைய பள்ளி கல்வித்துறை இருக்கும் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை இந்த பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய தலைவர் என்ற முறையிலே வருக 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 என்று வரவேற்று இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.